வணக்கம், பாலமுருகன். கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா கேப்பையில நெய் வழியுதுன்னு சொல்லுவான். அத நம்புறான் பாருங்க, அவன் முட்டாளா? இல்ல சொன்னான் பாருங்க, அவன் முட்டாளா? இதுதான் இப்போ நாம் தமிழர் கட்சியில ஓடிட்டு இருக்கக்கூடிய பஞ்சாயத்து.
எப்படிப்பட்ட நாட்டுல நம்ம இருக்கோம் பாருங்க. ஆஸ்திரேலியா அரவணைக்குது. ஐரோப்பிய நாடுகள் நம்மளை சொந்த தாயக மக்கள் போல வந்தால் குடியுரிமை கொடுத்துருது. நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க. நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க், பிரான்ஸ், சுவிஸ் குடியுரிமை கொடுக்குது. இல்ல எங்ககிட்ட இருந்து இவங்க சிறையில கைது பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் வந்து விசா வேணும், குடியுரிமை வேணும்னா கையெழுத்து போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாற்றினா நாங்க ஒரு அரசியல் இயக்கம்னா ஓகே அப்படின்னு கொடுத்துருது. நானூறு பேருக்கு மேல இதுவரை கொடுத்துருக்கோம், குடியுரிமை வாங்கி கொடுத்துருக்கோம். அங்க தங்குறாங்க, நம்ம மக்களை ஏத்துக்கிறாங்க. முப்பத்தைந்து ஆண்டுகளா இங்க இருக்கவங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா, குடியுரிமைக்கு என்கிட்ட லெட்டர் வாங்கிட்டு போனேன்னா வெளிநாடுகள்ல ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஐரோப்பா இந்த மாதிரி யூரோப் கண்ட்ரிஸ்ல இருக்கக்கூடிய லண்டன், யூரோப் கண்ட்ரிஸ்ல இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுமே இவருடைய லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு இவருக்குன்னு தனியா ஒரு ஆபீஸை ஒண்ணு போட்டு அந்த ஆபீஸ்ல சீமான் இருந்து லெட்டர் யார் வாங்கி யார் யாரெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இங்க இந்தியாவுல குடியுரிமை, இங்க இருக்கக்கூடிய நாடுகள்ல குடியுரிமை கொடுத்துருங்க, அவங்களுக்கு தனியா கார் பங்களாலாம் கொடுத்து வேலையும் கொடுத்து அவங்களுக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்பாடுகளும் செய்யுங்கன்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான்னா இதை கேட்கிறோம் பாருங்க, நமக்கு தான் அறிவு எங்க போச்சுங்கிறத குறைந்தபட்சம் ஒரு வருஷமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த திருட்டு பைய வந்துகிட்டு எப்படி எப்படி எல்லாம் நம்ம மண்டைய கழுவலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் கூட அறிவுக்கும் நம்ம இந்த ஜாம்பிஸ் தம்பிகளுக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்லாத அளவிற்கு அவன் சொல்லக்கூடிய எல்லா பேச்சுக்கும் தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கிறான்னா இவன் நம்ம என்ன சொல்றதுன்னு தான் தெரியல. ரெண்டாவது, இந்த குடியுரிமை சான்றுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள ஊருப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு. முதல்ல ஒருவர் அகதியாக இருந்து ஒரு நாட்டை விட்டு வெளியேறி மாற்று நாடுகளுக்கு போய் எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுங்கள், நாங்கள் குறைந்தபட்சம் இந்த நாட்டுல இங்கிட்ட ஒரு மூலையில வாழ்ந்துகிட்டு ஏதோ ஒரு வேலை வெட்டியை செஞ்சுக்கிட்டு நாங்கள் உயிரோட வாழ்ந்துக்கிறோம், நாங்கள் உயிரோடு இருப்பதற்கான ஆதாரத்திற்கான ஒரு ஒரு அளவுகோலை வந்து எங்களுக்கு கொடுங்க, தயவு செய்து எங்க நாட்டுக்கு நீங்க அனுப்பி விட்டுறாங்க, ஏன்னா அங்க எங்க உள்ள வந்தாலே எங்களை குற்ற உயிரும் கொலை கொலை உயிரிமா கொண்டு போடுவாங்கிற பயத்துலதான் நாங்க வர்றோம், ஆகையால் உயிர் அச்சத்தோடு நாங்கள் வருகின்றோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள்னு சொல்லி மற்ற நாடுகள் எல்லாத்துக்குமே தஞ்சம் புகுந்த போது அவங்க கருணையின் அடிப்படையில சரி நீங்க வந்து இருந்துக்கோன்னு சொல்லி குடி உலகத்திலேயே உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்த அகதிகள் உரிமை சட்டத்துல வந்துகிட்டு அனைத்து நாடுகளும் கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய ஒரு காரணத்துக்காக பணக்கார நாடுகளாக இருக்கக்கூடிய அந்த நாடுகள் சரி வர்றவங்களை நாங்க வரவேற்கிறோம், எங்களுடைய நாடுகள்ல இருக்கக்கூடிய குறைந்தபட்ச கீழ்மட்ட வேலைகளுக்கு பார்த்தீங்களா இந்த தண்ணி பிளம்பிங் வேலை, பேப்பர் போடுற வேலை, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து செய்வதற்கான ஒரு வேலையை நாங்க கொடுத்துட்டு அவங்களுக்கு வாழ்வாதாரமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல ஒரு அக்ரிமெண்ட்ல வர்றவங்க வரவழைச்சுக்கிறாங்க. அந்த வேலையில அந்த சோத்துல மண்ணை அள்ளி போடக்கூடிய வேலையை இந்த சீமான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றான். குறிப்பாக நானூறு பேத்துக்கு மேல லெட்டர் கொடுத்திருக்கேன்னு சொல்லி இவன் சொல்லியிருக்கான்னா அந்த நானூறு பேத்துக்கிட்ட இவன் எவ்வளவு கல்லா கட்டியிருப்பாங்கிறது தான் முக்கியமான விஷயம். குறிப்பா இவன் இப்ப வாயளக்கக்கூடிய இலங்கையில தமிழ் ஈழத்தை நான் பெற்று தந்து விடுவேன், தமிழ் ஈழம் ஒன்றே எங்களது வாழ்வின் லட்சிய இலக்கு, ஆகையால் தமிழ் ஈழம் பெறுவதற்காகவே தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை நான் ஆரம்பித்தேன் அப்படின்னு எல்லாம் ஓலா வண்டி இங்க உருட்டிட்டு இருக்கிறானே, முதல்ல இவன்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கா? முதல்ல இவன் வந்து கள்ளத்தோணியில இலங்கைக்கு போனா என்ன பண்ணுவான்? வாழ்நாள் முழுக்க வந்துகிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு பிடிச்சி ஜெயில போட்டுற மாட்டாங்களா? காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இலங்கையிலே நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சி கிடையவே கிடையாது. அங்க நிர் சுத்தமா விடுதலை புலிகள் இயக்கத்தை வந்து முடிச்சு விட்டதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய மக்கள் உயிர் அச்சத்துல எங்கிட்ட பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க. அங்க இவன் என்ன பண்ணிருக்கான், போன ஆளுகள்கிட்ட டவுசர் பாக்கெட்ல இருந்து அவனே கொடுமையிலும் கொடுமையா அவன் ஏதோ சம்பாரிச்சு வச்சுக்கக்கூடிய காசை பறிக்கக்கூடிய வேலையை இவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கானா, இவனை மாதிரி ஒரு கொடுமையான ஒரு ஆளை வந்து எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? இவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்குள்ளேயும் ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா பணம், பணம், பணம். அந்த பணம் தான் இவனுடைய அனைத்து விதமான ஒரு பாடி லாங்குவேஜில் இருக்கக்கூடிய லேசான அசைவு இருந்தா கூட அதுலயும் கூட அவனுடைய உடல் மொழியில கூட பண வேட்டையில தான் இருக்கக்கூடிய இவனுடைய மைண்ட் இருக்குங்கிறதுக்கான உதாரணம் தான் இவன். நான் ஒரு சுடுகாட்டில் இருந்து நடைப்பிணமாக எனது வாழ்வை ஆரம்பித்ததுக்கு பிறகு இன்றைக்கு மிகப்பெரிய செல்வ வளம் இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பணக்காரனாக நான் மாறியதுக்கு காரணம் எனது வாயும் அந்த வாயை கேட்டு நீங்கள் நம்பியிருக்கக்கூடிய முட்டாள்தனமும் தான் எனது முதலீடுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கெல்லாம் உழைச்சு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அஞ்சு பைசாவும் பத்து பைசாவும் கொடுத்துருக்கக்கூடிய திரள் நிதி வேட்டையின் மூலமாக தான் இவன் சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த நேரத்துல இப்படி ஒரு நான் வந்து லெட்டர் கொடுத்தா உலக நாடுகள் ஏத்துக்குவாங்கன்னு சொன்னா அந்த நாடுகள்ல என்னென்ன கைரேகை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடா? அந்த நாடுகள்ல கொஞ்சம் கூட கல்வி அறிவுங்கிறது ஒண்ணு இருக்காதா? அந்த இமிகிரேஷன் ஆபீஸ்ல எங்கேயுமே ஒரு ப்ரூஃபபிள் சான்றுகள் எதுவுமே இருக்காதா? இவன் கொடுத்திருக்கக்கூடிய நானூறு சீட்டு கொடுத்தேன்னு சொன்னால அந்த நானூறு சீட்டை கொடுத்திருக்கக்கூடிய அந்த நாடு இவனோட சீட்டை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய ஏற்றுக்கொண்ட இன்னைக்கு ஓபன் பண்ணி காட்டுவாங்களா? ஆமாம், நாங்கள் சீமானுடைய லெட்டரை நாங்கள் வாங்கி கொண்டு தான் இவர்கள் அனைவரையும் உள்ளே விட்டோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் வந்துகிட்டு எந்த நாடாவது அறிவிச்சிருக்கா? எவ்வளவு அற்பத்தனமான ஒரு பொய்கள் இவன் பேசியிருக்கக்கூடிய பொய். இந்த பொய்யை ஒரு குழந்தை கூட நம்பாது. ஏன்னா ஒரு அறிவு வளர்ச்சி ஆரம்ப கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கூட ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்கும்போது நல்ல எரும மாடு மாதிரி இருக்கக்கூடிய நாம் எல்லாமே இவன் பேசுறான், அந்த பேச்சை போய் பூம்பு மாடு மாதிரி நம்ம தலையாட்டணும்னு சொன்னா இவன் இன்னும் என்னென்னலாம் பொய் பேசுவதற்கு இவன் தயாரா இருப்பாங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமா இவன் பேசியிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் அனைத்துமே தமிழ்நாட்டுக்குள்ள இவன் பின்னாடி இருக்கக்கூடிய விசில் அடிச்சான் குஞ்சுகளுக்கு பார்த்தீங்களா, இவங்களுடைய மண்டையை கழுவுறதுக்கும் இவனா மாதிரியே உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணே தமிழ் என்ன பண்ற தமிழ் தேசியத்தை கட்டமைப்பார், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு நாம் தமிழர் ஆதரவாளர் என்ன பண்ணுவான்னா, அண்ணே அங்கே நமக்கு தமிழ் ஈழத்தை கட்டமைப்பார். எவ்வளவு பெரிய துல்லியமான ஒரு ஏமாற்றத்தனம் இது. ஆனா பதினான்கு வருடத்துல ஒரு புல்லை கூட புடுங்கி போடாத இந்த புடுங்கி எவ்வளவு பெரிய வார்த்தை, தமிழ் ஈழத்தை நான் வாங்கி தருவேன், இங்கே தமிழ் தேசியத்தை கட்டமைப்பேனா, இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்புலத்தை நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் யோசித்திருக்கிறீர்களா? அதுதான் முக்கியமான விஷயம். ஏனென்றால் இங்கே தமிழகத்தை தமிழ்நாட்டை காட்டி கொடுப்பதற்கென்று ஒரு கும்பல் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் வகையறாக்களுக்கு தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில இந்த கேடுகெட்ட ஒரு எச்சையை வந்துகிட்டு பரவாயில்ல வாய் அதிகமா பேசுது, இந்த வாயின் மூலமாக இது அடுத்து வரக்கூடிய யங்ஸ்டரா இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அனைவரையும் இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் திராவிடியன் கவர்மெண்ட்டை ஒழிச்சு கட்டுவதற்கான வேலையை செய்வதற்கான அஜெண்டாவை கொடுத்த காரணத்தினாலதான் இவன் இவ்வளவு மோசமான வார்த்தைகள் எல்லாத்தையும் இங்க பேசிட்டு இருக்கான். இவன் பேச்சுகளுக்கு இங்க எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாதது இருக்கிறதுக்கு காரணம் இவன் கூடிய உள்ள என்னது ஹிடன் அஜெண்டா தான் காரணம். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்காம இவன் வந்துட்டு நானூறு சீட்டு நாங்க கைது போட்டு கொடுத்தா நானூறு நாடு வாங்குன்னு சொன்னா இதை போய் நீங்க நம்பி காசு கொடுத்துருக்கீங்கன்னா உங்களை என்ன சொல்றதுன்னு தான் இப்ப எங்களுக்கு தெரியல.
ஆரம்பிக்கலாங்களா?